வணக்கம், நமஸ்காரம், ஸ்வாகதம் and thank you all for coming. Thank you for taking your time and coming to support us. Thank you, thank you to all the press members and friends. Thank you. So this is a very ambitious project. இந்த படம் வந்து we started with a single thought process. அதாவது I will talk about the movie. பேசலாம்ல, அப்படியே மூவி பற்றி சொல்லலாம்ல? Okay, so this started with a simple process, ஒரு சின்ன தாட் ப்ராசஸ். என்னென்னா, நம்ம வந்து நிறைய ஜாதி, மதம், ஆஹ் இனம், ஆஹ் மொழி, லாங்குவேஜ் அப்படின்னு நிறைய விஷயமா பிரிஞ்சிருக்கோம். பட் ஒரு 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 ஏதோ ஒரு டிசாஸ்டர் வரப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ளட்டு வரப்போ, ஒரு ஒரு லேண்ட்ஸ்லைடு வரப்போ, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஆகிடுறோம். ஹியூமனிட்டி தான் அங்கே ஃபஸ்ட்டில் இருக்குது. பட் நார்மலாக இருக்கப்ப நம்ம பொதுவாக அப்படி இருக்கிறது இல்லை, எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நார்மலாக இருக்கப்போ எல்லாம் ஒன்றா இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் தான் இந்த படத்தோட thought process. And oh thank you thank you thanks a lot. So அதுதான் இந்த தாட் ப்ராசஸ். அண்ட் இந்த டிசாஸ்டர் என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறப்ப we decided to okay, இது ஒரு வேர்ல்டு வாரோட பேக்ட்ராப்பில் இருந்தால் எப்படி இருக்குங்கிற இதில் வந்து ஸ்டார்ட் ஆன ஐடியா இது. And then it was a very ambitious project until now. நாங்கள் பண்ணதுலே என்னோட எனக்கு இப்போ பர்சனலாக நான் நடித்ததுலே இருக்கிறதுலே ஒரு பெரிய ஸ்கேலாகவும் சரி, காஸ்ட் க்ரூன்னு ஒரு பெரிய சைஸ் படம் இது. ஸோ ஒரு ஆம்பிஷியஸான ப்ராஜெக்டாக இதை ஸ்டார்ட் பண்ணோம். அண்டு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஒரு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஹிப்ஹாப் தமிழ் என்டர்டெயின்மெண்ட்னு, ஏன்னா ரிஸ்க், ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறப்ப அது இன்னொருத்தர் எடுக்க முடியாது இல்லையா, நம்மளே தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் எங்கள் டீம் கூட சேர்ந்து we built team over these years, from independent music start பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் we've had friends throughout our career. So we built Hip Hop Tamizha Entertainment. And அதோட முதல் எங்கள் கம்பெனியோட, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உருவாக்கின இந்த கம்பெனியோட முதல் படமாக கடைசி உலக போர் வந்து we are releasing it on September twentieth, அதாவது நாளான்னைக்கு. ஸோ இதுதான் இந்த படத்தோட பேக்ட்ராப். அண்ட் இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. நட்டி சார், நாசர் சார், ஹரிஷ் உத்தமண்ணா, அனகா, that is Kumaravel sir, Munishkanth sir, Singampuli. அவங்களாம் இப்போ மகாராஜாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Munishkanth, Singampuli. I think that movie இங்கே நல்லா பண்ணிச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே இருக்காங்க இந்த படத்தில். அண்டு it இந்த படம் வந்து என்னென்னா, ஒரு வார் டைமில் என்ன நடக்குது, இந்த இந்த நம்ம ஊரில் என்ன நடக்குது ஒரு வேர்ல்டு வார் வரப்பங்கிறது தான் இந்த படத்தோட இது. அண்ட் நிறைய பேட்டில் சீக்வன்சஸ், நிறைய ஆக்ஷன் இருக்குது. பட் அதை தாண்டி பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டான, ஃபன்னான ஒரு சின்ன தாட் கொடுக்கக்கூடிய ஒரு தாட் ப்ரோவோக்கிங்கான மூவி. அண்டு எல்லாரும் பார்த்து இதை என்ஜாய் பண்ணலாம். It is going to be a entertaining movie. And All already கேரளாவில் ஓணம் ரிலீசஸ் படங்கள் வந்திருக்கு, நல்லா வேறு போயிட்டுருக்கு. ஏஆர்எம்மோ கிஷ்கிந்தா காண்டமில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு நாங்கள். ஸோ அந்த டைமில் இந்த படம் வந்து ஒரு ஒரு செலக்ட் தேட்டர்ஸில் பிக் ட்ரீம்ஸ் தான் வந்து இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து எங்கள் படத்தை வந்து நீங்களும் எங்கள் படத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது வந்து I would love to convey to my Kerala friends and fans. Press வந்து நீங்கள் கொண்டு போய் அதை சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இது ஒரு பெரிய ட்ரீம். தமிழ்நாட்டில் வேர்ல்டு வைட் தமிழில் நிறைய இடங்களில் ரிலீஸ் ஆகுது, கேரளாவில் செலக்ட் தியேட்டர்ஸில், பட் எல்லாமே நல்ல ப்ரைம் லொக்கேஷன்ஸில் இருக்கிற தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படம் எப்படி ரிசீவ் ஆக போகிறதுன்னு பார்த்து கண்டிப்பாக இது இன்னும் பெருசாக ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நான் நம்புகிறேன். அண்டு கண்டிப்பாக இது ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படமாக இருக்குங்கிறதுல வந்து I we are very very confident. Why அப்படின்னா this movie is shot in ul ultra wide screen format. அதாவது லெஃப்ட் ரைட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீல்ட் ஆஃப் வியூ இருக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் படம் பார்க்குறப்ப. ஸோ தேட்டரில் நீங்கள் உட்காந்து பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த படத்தை. ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு வின்டேஜ் லென்ஸ் யூஸ் பண்ணோம், அனமார்ஃபிக் லென்சஸில் ஷூட் பண்ணோம். ஸோ சவுண்ட் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ டால்பி அட்மாஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். படம் எல்லாம் தாண்டி எக்ஸ்பீரியன்ஸாகவே இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறத we are very confident. And so please come and support us. Thank you for coming, all of you taking your time to come to the press meet. Also, please take your friends to the theatres and enjoy the movie. Thank you, thank you.
Thank you, thank you so much, Adi, and uh, we all wish you all the best. So Harish sir, again ഈ ഒരു സിനിമയിൽ ഒരു ഒരു പോലീസ് ക്യാരക്ടർ അല്ലേ, ഒരു സിമിലർ ഒരു പോലീസ് ക്യാരക്ടർ, ഒരു ഒരു മിലിറ്ററി ക്യാരക്ടർ അല്ലേ?
പോലീസ് അല്ല, മിലിറ്ററി ക്യാരക്ടർ. ആ,
So please tell us more about the character.
So first of all എല്ലാവർക്കും അറിയാം, എ ആർ എം ഒരു വലിയ വിജയം ആ, കഴിഞ്ഞിന്നും നല്ലോണം ഓടിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. സോ ഇവിടെ ഞാൻ നിങ്ങളെല്ലാവർക്കും ഞാൻ thanks പറയുകയാണ്. ആ, ഒരുപാട് നന്ദി, because നിങ്ങൾ സിനിമേനെ പറ്റി പ്രൊമോട്ട് ചെയ്തത് ഒരു ഒരുപാട് ഒരുപാട് it it really helped us. And ഇപ്പം എനിക്ക് ഭയങ്കര സന്തോഷം, ഇത് ആദ്യമായിട്ടാണ് ഇങ്ങനെ you know consecutive വീക്കിൽ എൻ്റെ രണ്ട് പടം, ഒന്ന് മലയാളത്തിൽ A R M on twelfth and on September twentieth Kadaisi Ulaga Por from Tamil ഇങ്ങനെ റിലീസാവുന്നത്. ഒരുപാട് സന്തോഷം. എപ്പോഴും ഒരു നല്ല കഥയിൽ ഒരു ഒരു കഥാപാത്രം ചെയ്യുന്നതെന്ന് പറയുന്നത് ആഹ് ഭയങ്കര ഫുൾഫില്ലിംഗ് ആണ്, ഭയങ്കര സാറ്റിസ്ഫൈങ് ആണ്. ആഹ് എല്ലാവരും ചോദിക്കും എപ്പോഴും യൂണിഫോം ആണല്ലോ എന്ന് ചോദിക്കും. പക്ഷേ ഇതിൽ ഉള്ള യൂണിഫോം ആ ക്യാരക്ടർ ഒരു വേരിയേഷൻ ഉണ്ടാവുമെന്ന് എനിക്ക് തോന്നുന്നുണ്ട്. Because ആദ്യം എന്നെ ആദ്യം ഇതിനെ വിളിച്ചപ്പോൾ ഞാൻ ഞാൻ പറഞ്ഞു ഇങ്ങനെ കോപ്പ് ക്യാരക്ടേഴ്സ് ഞാനിങ്ങനെ വേണ്ടാന്ന് പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പക്ഷേ പുള്ളിക്കാരൻ ആ ക്യാരക്ടറിൻ്റെ ആർക്ക് പറഞ്ഞപ്പം എനിക്ക് ഏഹ് ഭയങ്കര ഇൻട്രസ്റ്റിംഗ് ആയി തോന്നി. സോ ഇതിലൊരു പ്രഭ്ജോത് സിംഗ് പ്രഭ്ജോത് സിംഗ് എന്ന് പറയുന്ന ഒരു ക്യാരക്ടറാണ് ചെയ്തിരിക്കുന്നത്.
ഈ സിനിമ എനിക്ക് ആദിനെ നട്പേ തുണை എന്ന് പറയുന്ന സിനിമ മുതൽ എനിക്കറിയാം. ആ സിനിമയിലായിരുന്നു ഒരുമിച്ച് അഭിനയിച്ചത്. അത് കഴിഞ്ഞിപ്പോൾ ഈ സിനിമ. സോ പുള്ളിക്കാരൻ്റെ കൂടെ പോകുന്നത് ഭയങ്കര ഒരു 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 ജോളി വൈബാണ്. ഒരു സിനിമ സെറ്റ് എന്ന് പറയുന്നതിനെക്കാട്ടിലും ഒരു കുറച്ച് കൂട്ടുകാരെല്ലാവരും കൂടെ ഒരുമിച്ച് ഒരു ഒരു like minded people come for ഒറ്റ ഒരു goal to make a good film എന്ന് പറയുന്ന അങ്ങനത്തെ ഒരു മൈൻഡ് സെറ്റാണ്. അപ്പം the experience was really really good. ഭയങ്കര ഫിസിക്കലി ഡിമാൻഡിങ് ആയിരുന്നു. സിനിമയിൽ ഒരുപാട് ആക്ടേഴ്സ് ഉണ്ട്. ആദിയുടെ ഫസ്റ്റ് പ്രൊഡക്ഷൻ, ഡയറക്ഷൻ ഉണ്ട്, ആക്ടിങ്ങും ഉണ്ട്. പക്ഷെ പുള്ളിക്കാരൻ ഇതൊന്നും ഒരു ഞാൻ ഭയങ്കര ആ ഓക്കെ മ്യൂസിക്. സോ ഇതൊന്നും പുള്ളിക്കാരന് ഭയങ്കര എളുപ്പത്തിലാണ് ചെയ്തത്. അതെങ്ങനെയാണ് പുള്ളിക്കാരൻ ചെയ്യുന്നതെന്നുള്ളത് എനിക്കറിയില്ല. പക്ഷേ I think he's he does it with ease. അപ്പം ഇതൊരു കമേഴ്ഷ്യൽ സിനിമയാണ്. പക്ഷേ ഈ കമേഴ്ഷ്യൽ സിനിമയിൽ എപ്പോഴും പുള്ളിക്കാരൻ്റെ സിനിമയിൽ ഒരു, ഇപ്പോൾ ആദിയുടെ സിനിമയിൽ എപ്പോഴും ഒരു ഒരു സോഷ്യൽ കണ്ടൻറ്റ് ഒന്നുണ്ടാവും, ഒരു അണ്ടർലൈനിങ് ഒരു മെസ്സേജ്. അല്ലെങ്കിൽ പുള്ളിക്കാരൻ എപ്പോഴും ഒരു സോഷ്യലി റെസ്പോൺസിബിലിറ്റി എടുക്കുന്ന ഒരാളാണ്. സോ ഈ സിനിമയിലും അങ്ങനത്തെ ഒരു സാധനങ്ങളുണ്ടാവും. It is A political സട്ടയറുള്ള ഒരു സിനിമയാണ്. പക്ഷേ it is definitely a commercial film. Fun, action, ഭയങ്കര സ്ക്രീനിൽ ഇങ്ങനെ നിറഞ്ഞു നിൽക്കുന്ന, നമ്മൾ ഇംഗ്ലീഷ് ഹോളിവുഡ് ഫിലിംസിലൊക്കെ നമ്മൾ ഈ ബോംബ് ബ്ലാസ്റ്റും സാധനങ്ങളൊക്കെ കുറേ കണ്ടിട്ടുണ്ടാവും. സോ എനിക്ക് തോന്നുന്നു ആദ്യമായിട്ട് ഹിപ്പ് ഹോപ്പ് ആദി ചെയ്യുന്ന ഈ സിനിമയിൽ ഭയങ്കരമായിട്ട് അത് ഓൾമോസ്റ്റ് ആ ഒരു ക്വാളിറ്റിയിലേക്ക് പുള്ളിക്കാരൻ ചെയ്തിട്ടുണ്ടെന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത്. ആൻഡ് ഈ സിനിമ വിജയിക്കണം, ഇതുപോലെ നല്ല നല്ല സിനിമകൾ ആദി ചെയ്യണം. And wishing the whole team all the very best. And cinema കണ്ടിട്ട് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടാൽ നിങ്ങളതിനെക്കുറിച്ച് എഴുതുക, നിങ്ങളുടെ ഫ്രണ്ട്സ് ഫാമിലീസിനോട് പറയുക, തിയേറ്ററിൽ വന്ന് സിനിമ കാണാൻ പറയുക. Because എപ്പോഴും ഒരു നല്ല സിനിമയിൽ നിങ്ങൾ എപ്പോഴും സെലിബ്രേറ്റ് ചെയ്തിട്ടുണ്ട്. I am sure ഈ സിനിമ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെടുമെന്ന് എനിക്ക് ഉറപ്പുണ്ട്. നിങ്ങൾ സിനിമ കണ്ടിട്ട് പറയുക. Thank you.
Thank you sir, thank you so much. A R M already ഒരു ഹ്യൂജ് സക്സസ് ആണ്. അതുപോലെ തന്നെ ഈ സിനിമയും സാറിൻ്റെ കരിയറിലെ ഒരു വലിയ സക്സസ് ആയി മാറട്ടെ എന്ന് ആത്മാർത്ഥമായിട്ട് വിഷ് ചെയ്യുന്നു. വെൽ അനഘ, സോ പോസ്റ്റേഴ്സ് കാണുമ്പോൾ തന്നെ അറിയാനായിട്ട് പറ്റും വളരെ ബോൾഡ് ആയിട്ടുള്ള ഒരു ക്യാരക്ടറാണ് ഇതിനകത്ത് അനഘ ഹാൻഡിൽ ചെയ്തിരിക്കുന്നത്. ആൻഡ് മോർ ഓവർ നമ്മളെല്ലാവരും തന്നെ ആദിയുടെ ഫാൻസ് ആണ് അല്ലെ, ആദിയുടെ സോങ്സിൻ്റെ ഫാൻസ് ആണ്. So for the very first time when you get a call from Aadhi ഈ ഒരു സിനിമയെ കുറിച്ച് പറഞ്ഞുകൊണ്ട് വന്നപ്പോൾ what was the first thing that came to your mind? I mean ഒരു യെസ് പറയാനായിട്ട് ഈ സിനിമയോട്.
Definitely the story line. ഇത് ഭയങ്കര ഡിഫറെൻ്റ് ആയിട്ട് തോന്നി എനിക്ക്. ആൻഡ് ഞാൻ ആലോചിച്ചത്, പക്ഷേ എനിക്കിതൊരു ഭയങ്കര ഒരു സീരിയസ് ഒരു ഡോക്യു ഫിലിം പോലെയാണ് എനിക്ക് തോന്നിയത്. അപ്പം ഞാനോർത്തു ഇതെങ്ങനെ എക്സിക്യൂട്ട് ചെയ്യും ഇവർ, that too with such limited resources. ഇവരുടെ ടീം തന്നെയാണ് നോക്കിക്കഴിഞ്ഞാൽ നമ്മളെല്ലാവരും ഇതിൻ്റെ ടെക്നിക്കൽ ടീമാണെങ്കിലും പ്രൊഡക്ഷൻ ടീമാണ് എല്ലാവരും, it's Aadhi and his friends, fans. So അങ്ങനെ അപ്പം ഞാൻ ആലോചിച്ചു ഇതെങ്ങനെ എക്സിക്യൂട്ട് ചെയ്യും എന്നുള്ളൊരു ഡൗട്ട് മാത്രമേ എനിക്കുണ്ടായിരുന്നുള്ളൂ. Story was very interesting, അതാണ് ആദ്യം. പിന്നെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ എൻ്റെ ക്യാരക്ടർ ക്യാരക്ടർ ഇതിന് ഇതുപോലൊരു ക്യാരക്ടർ ഞാൻ മുന്നേ ചെയ്തിട്ടില്ല. ഉം, ആ, ഭയങ്കര ഇമ്പോർട്ടൻ്റ് ആയിട്ടുള്ള റോളാണ് ഫിലിമിൽ. ആൻഡ് ഇതിനകത്ത് മിനിസ്റ്ററിൻ്റെ മോളായിട്ടാണ്, കീർത്തനാണ് എൻ്റെ ക്യാരക്ടറിൻ്റെ പേര്. ആൻഡ് എനിക്ക് ആ ക്യാരക്ടറിൻ്റെ ആർക്ക് ഇൻ the film അത് എനിക്ക് ഒത്തിരി ഇഷ്ടപ്പെട്ടു. ആൻഡ് കുറേ ദ ഒരു ഒരു ട്രാൻസ്ഫോർമേഷൻ ഉണ്ട് ഈ ക്യാരക്ടറിന്. സോ ഇങ്ങനെ ഒരു സം ഇങ്ങനെ ഒരു ക്യാരക്ടർ ഞാൻ മുന്നേ ചെയ്തിട്ടില്ല. So that was also very exciting. And then പിന്നെ നോക്കുകയാണെങ്കിൽ എല്ലാം നമ്മളെല്ലാവരും ഫ്രണ്ട്സാണ്. നമ്മൾ ഒരുമിച്ച് ഒരു ഒരു ഫിലിമിൽ വർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്, നട്പേ തുണൈ. സോ എനിക്ക് വർക്ക് ചെയ്യാനും ഭയങ്കര ഭയങ്കര comfortable, and it was more like ഒരു group of friends coming together and you know working towards the dream, അങ്ങനെ തോന്നിയത്. ഒരു വർക്ക് പ്രഷറൊന്നും ഇല്ലാതെ ഒരുപാട് എൻജോയ് ചെയ്ത് ഒരുപാട് എഫേർട്ട് എടുത്ത് സിൻസിയറായി, നമ്മളെല്ലാവരും സിൻസിയറായി ചെയ്ത ഒരു ഫിലിമാണ്. സോ അത് അതിൻ്റെ ഔട്ട്പുട്ടിലും കാണാനുണ്ടെന്നാണ് എനിക്ക് തോന്നിയിട്ടുള്ളത്. ആൻഡ് ഞാൻ സ്റ്റോറി കേട്ടതിൽ നിന്നും പിന്നെ ഞാൻ അതിൻ്റെ വിഷ്വൽസൊക്കെ കണ്ടപ്പോൾ I was like, ഞാൻ എക്സ്പെക്ട് ചെയ്യുന്ന ഒരുപാട് മൾട്ടിപ്പിൾ ടൈം ടൈംസ് ഭയങ്കര ഭംഗിയായി വന്നിട്ടുണ്ട് ഔട്ട്പുട്ട്. സോ അത് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെടും എന്ന് വിചാരിക്കുന്നു. അതുപോലെ ഇതിനകത്ത് ഒരുപാട് സീനിയർ ആക്ടേഴ്സൊക്കെ ഉണ്ട്, നട്ടി സർ, നാസർ സർ, നമ്മൾ ഹരീഷ് ഹരീഷ് ഉത്തമൻ സർ. സോ അങ്ങനെ ഒരുപാട് എക്സ്പീരിയൻസ്ഡ് ആയിട്ടുള്ള ആക്ടേഴ്സിനോട് വർക്ക് ചെയ്യാൻ പറ്റി. That is another thing. അതും ഭയങ്കര നല്ല എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു. കുറേ കാര്യങ്ങൾ പഠിക്കാൻ പറ്റി. ആൻഡ് ഇതിൻ്റെ വി എഫ് എക്സ് വർക്ക്സ് വർക്കൊക്കെ എല്ലാവരും, all Aadhi and his friends, Jeeva, എല്ലാവരും ഒരു ടീമിലുള്ളവർ തന്നെയാണ് എല്ലാം ചെയ്തിരിക്കുന്നത്, ടെക്നിക്കൽ ഇതൊക്കെ. സോ ബട്ട് ലിമിറ്റഡ് റിസോഴ്സ് വെച്ച് ചെയ്തതാണെങ്കിലും എല്ലാം ആ, വളരെ നന്നായി വന്നിട്ടുണ്ട്. സോ എല്ലാവർക്കും ഇഷ്ടമാവുമെന്ന് വിചാരിക്കുന്നു. ആൻഡ് സ്റ്റോറി പറ്റി പറയുകയാണെങ്കിൽ, ലൈക്ക് ആസ് they told, ഒരു ഒരു ഡിഫറെൻറ്റ് ഫിലിമാണ്. ഇപ്പോൾ സാധാരണ ഒരു വാർ ഫിലിം ജോണറിനല്ലാതെ, ദോ ഇതിൻ്റെ ഒരു പ്രമിസും ഇതൊക്കെ വാർ പൊളിറ്റിക്സ് ഒക്കെ ആണെങ്കിലും, ultimately the messages about humanity and human relationship and all that. So ഒരു ലാംഗ്വേജ് ബാരിയർ ഒന്നും ഇല്ലാതെ എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെടുന്ന ഒരു ഫിലിമായിരിക്കും. ആൻഡ് ആസ് I said, ഒരു ഇതിൻ്റെ ട്രെയിലറൊക്കെ കാണുമ്പോൾ നമുക്കൊരു ഒരു ഒരു ഐഡിയ ഉണ്ടാവും മൈൻഡിൽ. ബട്ട് അതൊക്കെ കംപ്ലീറ്റ്ലി ബ്രേക്ക് ചെയ്ത് it be a completely new experience for me എന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത്. തിയേറ്ററിൽ ഭയങ്കര എൻജോയ് ചെയ്ത് കാണാൻ പറ്റുന്ന ഒരു നല്ലൊരു തിയേറ്ററിക്കൽ എക്സ്പീരിയൻസ് ആയിരിക്കും ഇത്. മ്യൂസിക് ആണെങ്കിലും മ്യൂസിക് ആണെങ്കിലും ഭയങ്കര ഫ്രഷ് ആണ് ഇതിൽ, I felt, and it's very different from all the films that he has done so far. Music wise ആണെങ്കിലും വിഷ്വൽസ് ആണെങ്കിലും ഇതിൻ്റെ ടെക്നിക്കൽ പാർട്ടാണെങ്കിലും, even the actors, every everyone has done really well. So it will be a really good experience watching it in theatre. And then, yeah,
Thank
thank you, Adi, for giving me this film.
Thank you.
And എല്ലാവരും തിയേറ്ററിൽ പോയി കാണണം ട്വൻറ്റിയത്തിന് ആൻഡ് സപ്പോർട്ട് ചെയ്യണം. Thanks.
Thank you, thank you so much and all the best. Aadhi, നമുക്ക് എങ്ങനെയാണ് ആദിനെ അങ്ങനെ അങ്ങ് വിടാൻ പറ്റുക, രണ്ട് വാക്ക്, I mean രണ്ട് വരി പാട്ട് പാടാതെ? സോ അതുകൊണ്ട് പ്ലീസ്.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாடுறேன். அஹ் என் பாட்டு கேரளாவில் நிறைய பயங்கரமாக கேட்குறாங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அண்டு சிங்கிள் பசங்க இதெல்லாம் பயங்கர ஹிட்டு போலங்க. ஸோ வந்து
ഇത് ഞാൻ ഇവിടെ പറയണമെന്ന് വിചാരിച്ചപ്പോൾ ഇതിനു മുമ്പിൽ പി ടി സാർ എന്ന് പറയുന്ന ഒരു സിനിമ ഇവിടെ റിലീസ് ചെയ്തിരുന്നു നാട്ടിൽ. അപ്പം ഒ- ഒരു തിയേറ്ററിലായിരുന്നു, തിയേറ്ററിൽ. അപ്പം പുള്ളിക്കാരൻ ഇവിടുത്തെ ഫാൻസിനെ കുറിച്ച് അറിഞ്ഞിട്ട് അവരുടെ കൂടെ ഇരുന്ന് സിനിമ കാണാൻ വേണ്ടി അവിടുന്ന് ഇവിടെ വന്ന് ആ ഒരു ഷോ, ഒറ്റ ഷോ, അതിൽ അവരുടെ കൂടെ ഇരുന്ന് കണ്ടിട്ട് പോയതാണ്. പിന്നെ പുള്ളിക്കാരൻ ഇവിടെ ഇത്രയും ഫാൻസ് ഉണ്ടെന്നുള്ളത് പുള്ളിക്കാരൻ ഇവിടെ വരുമ്പോഴാണ് അറിയുന്നത്. അപ്പം you know he is being celebrated all over because യങ്സ്റ്റേഴ്സിന് ആദി എന്ന് പറയുന്ന ഒരു ഇൻസ്പിറേഷനാണ്. Inspiration not as an actor, but പുള്ളിക്കാരൻ പറയുന്ന ഓരോ സാധനങ്ങൾ എല്ലാത്തിലും ഒരു ഭയങ്കര ഡീപ്പ് മീനിങ് ഉണ്ടാവും. ആഹ് നമുക്കെല്ലാവർക്കും അറിയാം, ആഹ് മറ്റേ ജല്ലിക്കെട്ട് സമയത്ത് എന്തെല്ലാം ഇഷ്യൂസ് ഉണ്ടായിരുന്നു. പക്ഷേ പുള്ളിക്കാരൻ ഭയങ്കര വാലിഡായിട്ടുള്ള ഒരു സാധനങ്ങൾ പറഞ്ഞതാണ്. അപ്പം ഓൾ the youngsters എല്ലാവരും അതിനെ റിലേറ്റ് ചെയ്യുന്നുണ്ട്. അപ്പം இங்கே உங்களுக்கு இன்னும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கேரளாவில் இன்னும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணணும், நிறையா தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணணும்.
இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு டைம் கேரளாவில் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறது. ஒரு ஆக்டராகவும் சரி, ஒரு டைரக்டராகவும் ப்ரொடியூசராகவும் முதல் தடவையாக நான் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறேன். அண்டு இது வந்து இப்போ இந்த படம் வந்து ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம், ஏன்னா அது நாங்களாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்களே எங்களுக்கு வந்து சினிமா அது பெரிய இதெல்லாம் இல்லை, ஒரு ட்ரீம் இருந்துச்சு, இது எப்படியா பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இது வரைக்கும் சினிமாவில் என்னெல்லாம் சம்பாரிச்சோமோ அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு பெரிய படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணி எடுத்துட்டோம். அண்ட் இதை எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து நாங்கள் வந்து கற்றுக்குறோம் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரொடியூசராக எக்ஸ்ட்ரானரியாக பண்ணிட்டோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துடுச்சு. படம் அவுட் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. அடுத்து பிஸ்னஸ்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை இப்போ தான் நாங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் எல்லாம் பண்ணுறோம், இப்போ கேரளாவில் வந்து ரிலீஸ் ஆனால் வந்து இதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு படம் வந்து இந்த படத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து பார்த்து ரீச் பண்ணிட்டேன், உங்களை எல்லாரையும் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எல்லா படத்துக்கும் வரப்போ எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் ஃபேன்ஸ் முதற்கொண்டு எல்லாரையும் மீட் பண்ணுங்கிற ஆசையும் இருக்குது. அண்ட் லாஸ்ட் மினிட்ல இதை நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். Thank you Vaishak brother, டக்குன்னு நேற்று சொன்னோம், எல்லாமே இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வந்துட்டீங்க. அண்டு ஒரு நல்ல தியேட்டர்ஸ்லேயும் இதை ஸ்க்ரீன் பண்ணுற பண்ணுறதுக்காக பிக் ட்ரீம்ஸ் வந்து அவங்களும் நல்ல தியேட்டர்ஸில் இதை ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ஒரு பயங்கர ஹாப்பினஸ்ஸாக ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு. இப்போ தான் எனக்கு வந்து இப்போ பார்த்தோன்னே தான் தெரியுது, ஓகே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. அப்போ இனிமேல் வந்து தொடர்ந்து இப்போ கேரளாவில் வந்து அடு ஒவ்வொரு படத்துக்கும் இனி வந்து உங்களை எல்லாரையும் பார்த்துடணுங்கிறது வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. Thank you for your love ஒவ்வொருத்தருக்கும், and thank you for your support. உங்கள் கூட ஜாலியாக ஃபன்னாக இருக்குது உங்கள் கூட இருக்கிறப்ப. அண்டு என்னோடய பிடி சார் வந்து இப்போ கேரளாவில் ரிலீஸ் வந்து இல்லாதப்போ ஒரு ஸ்க்ரீனில் மட்டும் ஒரு மல்டிப்ளெக்ஸில் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் இங்கே இருக்கிற கேரளா ஃபேன்ஸ் கூட வந்து நான் பார்க்கணுன்னு வந்து பார்த்துட்டு போனேன். போன டைம் வந்து அங்கே கொஞ்சம் இப்போ ட்ரிவாண்ட்ரத்தில் போய் பார்த்தோம் அந்த பட படத்தை. பட் இந்த டைம் வந்து த்ரூ அவுட் கேரளா எல்லா இடத்துலையும் இது ரிலீஸ் ஆகுது. ஸோ படம் நல்லா பிக்காகி போயிட்டுருக்கப்ப கண்டிப்பாக வந்து என் பசங்களோட நான் வந்து இந்த படத்தை இங்கேயும் பார்த்து என்ஜாய் பண்ணுவேன். அண்டு அதான் இது என்னென்னா, இது ஒரு இது ஒரு ஒரு எஃபர்ட், ஒரு ஒரு கேங் ஆஃப் பாய்ஸோட effort. What can we do with whatever resource we have அப்படிங்கிறத, how well can we do இட்டுங்கிறதுக்கான ஒரு எஃபர்ட்டாக தான் இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம். ஸோ எங்களோட எங்ககிட்ட இருந்த எல்லா ரிசோர்ஸையும் வச்சு எப்படி ஒரு பெரிய படம் எடுக்கணுங்கிறது தான் எங்களோட ஐடியா. ஸோ அதை அதை தான் எடுத்திருக்கோம். நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, விஷுவலாக ஒரு பெரிய கிராண்டியர் இருக்கும். அதை விட பல மடங்கு படத்தில் ஒரு கிராண்டியர் இருக்கும். அண்ட் ஒரு இன்டென்ஸான ஒரு படமா ஒரு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கிற பயங்கர என்டர்டெயின்மெண்ட், பயங்கர காமெடிலாம் இருக்குது. ஸோ பார்க்குற ட்ரெய்லர் வந்து ஜஸ்ட் ஆக்ஷனாக கட் பண்ணியிருக்கோம், பட் உள்ளுக்குள்ளே நிறைய என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த படத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறது. I will sing for them and meanwhile I would also love to talk to you. ஏதாவது பேசணுன்னா, யாராவதுக்கு ஏதாவது கேட்கணுன்னாலும் I really want to talk to you guys. ஏதாவது பேசணுன்னா கேட்கணுன்னா நீங்கள் கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன். என்ன ஏதாவது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன என்ன வேணால் நீங்கள் கேட்கலாம். டு ஏதாவது ஏதாவது கேட்கணுமா உங்களுக்கு?
ஒரு சின்ன பாட்டு சொல்லுங்க.
ஆமாம், அப்போ ஓகே, புரிஞ்சுது, அவ்வளோதான். எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். தமிழ், மலையாளம், தமிழ். இப்போ எங்கள் எங்கள் படம் நீங்கள் இங்கே தமிழில் தான் பார்க்குறீங்க, உங்கள் படம் நாங்கள் அங்கே மலையாளத்தில் தான் பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து அஹ், அது புரியுது. Okay, done. So நான் இப்போ உங்களுக்காக அது என்ன என்ன பாட்டு வேணும், என்ன பாட்டு? இங்கே நிறைய பசங்க இருக்காங்க, ஸோ ப்ரெஸ்லேயும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் இருந்தால் I would love to sing it for you. வாடி புள்ள வாடி. என்ன என்ன பாட்டு எந்த இங்கே கொஞ்சம் ஃபேமஸ்? எல்லா பாட்டும் ஃபேமஸ், பட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னா என்ன இருக்குது? வாடி புள்ள வாடி பிடிக்குமா? Okay, done. என்னோடய ஃபஸ்ட்டு படத்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு கேரளாவில், மீசை முறுக்குக்கு. So thank you for that also. Okay, வாடி புள்ள வாடி பாடுறேன். காத்திருந்த காதலுக்கு சொல்லடி நல் வழி, உன் காதல் எந்தன் வாழ்வை செதுக்கிடும் ஓர் புலி. அடி நீ இன்றி என் வாழ்க்கைதனில் இல்லையடி ஒளி, பொறுக்க முடியவில்லை காதல் தந்த வழி. பெண்ணே என்னை பார், ஒரு முத்தம் ஒன்று தா, உன்னை மட்டும் நினைத்தது இந்த இதயம் அல்லவா அழவா. சிறு கண்ணீர் துளி எந்தன் கண்ணின் ஓரம், காதலித்து தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம். கண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே மீன்கள் தான், நீந்தித்தான் காதல் என்ற கடலில் போய் சேரலாம். சேரும் முன் மதம் என்ற வலையில் நாம் விழுந்தால், உயிர் பிரிந்தால், காதல் முறிந்தால், ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். இங்கில்லை என்றால் என்ன, சொர்க்கத்தில் நாம் சேரலாம். சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் ஏன் நெஞ்சுக்குள்ள. வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் ஏன் நெஞ்சுக்குள்ள வா. Thank you, thank you,
Thank you, thank you so much.
thank you so much, thank you so much.